ராமாயணம் நாம் அனைவரும் படித்திருப்போம். ஆனால் அதில் நாம் கவனிக்கத் தவறிய, நம்மை திடுக்கிட வைக்கும் ஒரு மர்ம முடிச்சு இருக்கிறது. ராவணன், அவன் மாபெரும் வீரன், உலகையே நடுங்க வைத்தவன். அப்படிப்பட்டவனை ஒரு கட்டத்தில் லக்குமணன் தன்னுடைய சக்தி வாய்ந்த அம்பால் வீழ்த்தி தரையில் சாய்கிறார். எதிரி தரையில் விழுந்து கிடக்கிறான். இப்போ சொல்லுங்கள், அந்த நொடியில் ராமர் ஏன் அவனை போரில் கொல்லவில்லை? ஏன் ஏன் தாமதித்தார்? என்ன ஒரு ஆழமான ரகசியம் அந்த முடிவுக்கு பின்னால் ஒளிந்திருக்கிறது? இந்த அதிர்ச்சியூட்டும் உண்மையை நீங்கள் தெரிந்து கொண்டால் ராமரின் மாண்பு உங்கள் மனதில் இன்னும் உயர்ந்து நிற்கும். லக்ஷ்மணனின் அம்பு ராவணனின் மார்பை துளைத்து அவனை நிலத்தில் விழ வைக்கிறது. போர்க்களம் அதிர்ந்து நிற்கிறது. எதிரி வீழ்ந்த பின் ராமர் தன்னுடைய வில்லையும் அம்பையும் எடுத்து ராவணனை அணுகியிருக்க வேண்டுமல்லவா? ஆனால் அவர் செய்யவில்லை. மாறாக ராமர் என்ன செய்தார் தெரியுமா? அவர் லக்ஷ்மணனை பார்த்து சொன்னார், லக்ஷ்மணா, ராவணன் இப்போது மயக்கமடைந்து உயிரை இழக்கும் தருவாயில் இருக்கிறான். அவன் மாபெரும் அறிவாளி, நான்கு வேதங்களையும் அறிந்தவன், சிவபெருமானின் பக்தன். அவனிடம் சென்று நீ உடனே அரசியல் நீதியையும் தர்மத்தின் நுட்பங்களையும் கற்றுக்கொண்டு வா. அதிர்ச்சியாக இருக்கிறதா? ஆம், ஒரு வீழ்ந்த எதிரியை, மரணத்தின் வாயிலில் இருக்கும் ஒருவனை தனக்கு பாடம் சொல்லும் குருவாக பார்க்கிறார் ராமர். இதன் ஆழமான ரகசியம் என்ன? ராவணன் இராமரை நேருக்கு நேர் எதிர்த்து போரிடும் நிலையில்தான் இருந்தான். ஆனால் லக்குமணன் அவனை தாக்கியபோது ராவணன் போரிட முடியாத நிலையில் இருந்தான். போரிட முடியாத ஒருவனை கொல்வது தர்மம் அல்ல என்று ராமர் கருதினார். ஒரு சத்திரியனின் தர்மப்படி அவன் சமநிலையில் மட்டுமே கொல்லப்பட வேண்டும். ராமர் ராவணனின் அறிவுக்கு அதீத மரியாதை கொடுத்தார். தனிப்பட்ட விரோதத்தை ஒதுக்கி வைத்துவிட்டு ராவணனுடைய ஞானம் உலகிற்கு பயன்பட வேண்டும் என்று விரும்பினார். ஒரு நல்ல விஷயத்தை யாரிடம் இருந்தும் கற்றுக்கொள்ளலாம் என்பதே ராமரின் மாண்பு. அந்த நொடியில் ராவணன் ஒரு மாபெரும் அறிவாளி, ஒரு அரசன். அடுத்த நொடியில் அவன் மரணத்தின் பிடியில் இருக்கும் ஒரு ஜீவன். ஒரு அரசனாக தனது அனுபவத்தின் மூலம் உலகிற்கு சொல்ல வேண்டிய நீதிகளை அவன் இறப்பதற்கு முன் உலகுக்கு சொல்ல வேண்டும் என்று ராமர் விரும்பினார். லக்ஷ்மணன் தயக்கத்துடன் சென்று வீழ்ந்து கிடந்த ராவணனின் தலைமாட்டு அருகே நின்று பாடம் கேட்கிறான். ராவணனும் தான் செய்த தவறுகளை உணர்ந்து தான் அறிந்த நீதி நெறிகளை லக்ஷ்மணனுக்கு உபதேசித்துவிட்டு பிறகுதான் உயிர் துறக்கிறான். ராமரின் இந்த செயல் ராமாயணத்தின் மிக முக்கியமான தத்துவத்தை நமக்கு உணர்த்துகிறது. விரோதம் என்பது செயலில்தான், அறிவிலும் ஞானத்திலும் அல்ல. எதிரியாயிருந்தாலும் அவன் கொண்டிருக்கும் நல்ல விஷயங்களை மதித்து அதை உலகிற்கு கடத்தும் உயரிய பண்பு தான் ஸ்ரீராமனின் அடையாளம். இதனால்தான் அவர் ராமச்சந்திர மூர்த்தி. ராவணன் ஒரு மாபெரும் சிவபக்தன். ராமரை எதிர்க்கும் சக்தி ராவணனுக்கு எப்படி கிடைத்தது? சிவன் ஏன் அவனை தடுக்கவில்லை? அடுத்த வீடியோவில் சிவன் கொடுத்த வரம், ராவணனின் மரணம் யார் கையில் என்ற தலைப்பில் பார்க்கப் போகிறோம்.